அன்னையும் மொழிகள் சொல்லி அமுது செய்வித்த வேடர், அமுது செய்வித்த வேடர் மன்னனார் திருக்காலத்தி மலையினார்க்கு இனிய நல் ஊன், இனிய நல் ஊன் இன்னமும் வேண்டும், இனிய நல் ஊன் இன்னமும் வேண்டும் என்னும் எழு பெரும் காதல் கண்டு, எழு பெரும் காதல் கண்டு பன்னிடும் கரங்கள் கூப்பி பகலவன் மலையில் தாழ்ந்தான். இவங்க அதிகாலை வேளையில் வேட்டைக்கு வந்தாங்க. இந்த பன்றியை பக்குவப்படுத்தி இவர் போய் குடுமித்தேவரை பார்க்கும்போது பகலவன் உச்சி பொழுது நின்னார். மறந்துடக்கூடாது. அந்த உச்சி பொழுதில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் போய் கீழே இறங்கி வந்தார். இந்த பன்றி கொண்டாந்து அமுது ஊட்டுகிறார். இப்படி அமுது ஊட்டுகிற நேரம் இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் என்னென்னு, அன்னையும் மொழிகள் சொல்லி சால அழகிது நாயனீரே என்று பலவாறு சொல்லி மொழிகள் சொல்லி அமுது செய்வித்த வேடர். சேக்கிழார் சொல்ல பாருங்க, செய்துட்டாருன்ட்டார், சாமி சாப்பிட்டுட்டாருன்ட்டார். அமுது செய்வித்த வேடர், அமுது செய்து சாப்பிட வைத்து கொண்டிருக்கின்றன்னு தானே சொல்லணும். நிகழ்காலத்தினுடைய தொடர்ச்சி. சாப்பிடுங்க சாமின்னு சொல்லியிருக்கிறாரு, சாமி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, இல்லை சாப்பிட்டுட்டாரு. செய்வித்த அமுது செய்கின்ற, அமுது செய்விக்கின்ற அப்படின்னு சொல்லணும். இல்லை அமுது செய்வித்த அப்படி. அப்போ என்ன அர்த்தம்னா இறைவன் பொருள் நுகர்ச்சிக்குரியவன் அல்ல, மறந்துடக்கூடாது. அதனால தான் சைவ சித்தாந்தம் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி என்று குறிப்பிடுகிறது. அவன் உண்ணுவது இல்லை. அப்போ உண்ணுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், உணவு பண்டம் முதலானவற்றையெல்லாம் நம்மை போல உண்பவன் அல்ல. பிறகு அதுக்கு என்ன பொருள்? கண்ம அனுபவம் அவன் நுகர்பவன் அல்ல. இன்ப துன்ப விடயங்களை இறைவன் நுகரமாட்டான். அடுத்து உறங்க மாட்டான், நம்மளை போல அவத்தைக்கு ஆட்பட மாட்டான். நமக்கு புருவ மத்தியிலிருந்து கீழே இறங்குவதும் மூலாதாரத்தில் போய் தங்குவதும் மூலாதாரத்திலிருந்து புருவ மத்திக்கு ஏறி வருவதுமாக நம்முடைய நிலைமை இருக்குது. அப்போ நமக்கு நனவு, கனவு, உறக்கம் இது போன்ற நிலை மாறுபாடுகள் நமக்கு உண்டு. இறைவனுக்கு அப்படிப்பட்ட மாறுபாடுகள்லாம் இல்லை. அப்போ இறைவன் உண்பவன் அல்ல.
அப்போ உண்ணுகிற நிலை இல்லாதவனுக்கு ஏன் உணவு ஊட்டணும்? பூசை முறையில் அவருக்கு ஏன் அமுது என்கிற ஒன்றை பட்டியலிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் வேறொன்றும் இல்லைங்க. பூசை என்பதே எனக்கு எப்படியோ அப்படி அவருக்கு அந்த உணர்வு நமக்கு வரணும். நாம் காலையில் எழுந்தால் குளிக்கணும், அதுக்கப்புறம் நீராடி பிறகு ஆடை மாற்றணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அவரவர் வசதி தக்கவாறு வாசனை திரவியங்களெல்லாம் பூசிக்கொண்டு, அப்புறம் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, அப்படின்னு நமக்கு எப்படி நமக்கு உணவு நம்ம பிரித்து கொண்டு 3 வேளை, 5 வேளை, 6 வேளை என்று நாம் சாப்பிட்றோமோ, நம்ம சாமிக்கு அப்படி இருக்கணுங்கிறதுக்காக 6 கால பூசை. நம்மளை மாதிரியே அவரையும் நினைக்கணுங்கிறதுக்காக. அவர் மாதிரி தான் நமக்கா இல்லை நம்மளை மாதிரி அவருக்கான்னு தெரியல. அன்பு மிகுதியாக இருந்தால் அவர் மாதிரி நமக்கு, கொஞ்சம் அன்பு கம்மியாக இருந்தால் நம்மளை மாதிரி தான் ஏன் சாமிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒன்றும் குறையில்லை. ஏன் அவருக்கு 6 கால பூசை, 6 கால அமுது. அப்போ இந்த 6 கால அமுது என்பது அவருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அமுது காட்டுதல் தான், ஊட்டுதல்லாம் இல்லை. எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஊட்டுறத? காட்டி பெரும்பாலும் மூலவருக்கு செய்யும்போது வேணால் எடுத்து கொஞ்சம் ஊட்டுவாங்களா நமக்கு தெரியல. எது பெரும்பாலும் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, தெரியாது நமக்கு உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது இல்லைங்களா? நிறைய பேர் இப்படி இப்படின்ட்டு இப்படின்றோம், அவ்வளோதான், சாப்பிட்டுக்க உம்பாடு நான் உணவு வச்சுட்டேன் சாப்பிட்டுக்க அப்படின்வாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அமுதை எடுத்து அந்த கை மெல்ல போய் சாமிக்கு அப்படியே, அது அவருடைய உணர்வு, யார் பூசை செய்கிறவருடைய உணர்வு. அதெல்லாம் ஒரு வாரம் நீங்கள் உள்ளுக்குள்ளே நமக்கு நடக்க தெரியாது. இந்த 63 நடக்கும்போது பாருங்கள் எப்படி ஊட்டுவாங்கன்னு பாருங்கள். மணி அடிச்சுட்டு ஒருத்தர் போவார் இல்லைங்களா? இந்த பஞ்சபாத்திரத்தை வச்சுக்கோங்க, அந்த கண் ஒரே ஒரு கரண்டி தான் போய் தண்ணி எடுப்பாங்க, அப்படியே காட்டிக்கிட்டே போவாங்க. போய் அந்த கடைசியில் இப்படின்ட்டுருவார். யார் முன்னாடி போகிறவர். அடுத்த ஒருத்தர் வருவார், இந்த பாத்திரத்தை இப்படி காட்டியிருப்பார், அப்படியே காட்டிகிட்டே போவார். பின்னாடி போவார் என்ன பண்ணுவார், அப்படியே இப்படி பார்த்துக்கு சாமிங்கிற கணக்காக தான். சாமி ஊட்டுறதெல்லாம் இல்லை, பார்த்துக்கு சாமி தான். ஊட்டுறதுனா என்ன பண்ணுறது, கம்பி கேட்டுக்குள்ளே திறந்து உள்ளே போய் நின்று ஒவ்வொரு பூவாக எடுத்து சாமி சாப்பிடுங்க, சரி அடுத்து போடுது, அடுத்து இப்படிலாம் காட்டணும். அவருக்கு வேறு வேலையில்லை. அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. எந்த கோயில்லையும் இல்லைங்க. நீங்கள் எந்த கோயிலையாவது நடக்குதான்னு பாருங்களேன். 63 நால்வர் அப்படின்னா அப்படியே இப்படியே பாத்திரத்துலேயே நிறைய கோயிலை அந்த மூடி கூட திறக்க மாட்டானுங்க. அட கடவுளே, யார் கேட்குறான்னு தெரியல. சாமி பார்த்துட்டு இருப்பார், அவங்க டப்புன்னு மூடினது மூடின மாதிரி இருக்கும். சில கோயிலுக்கு கொஞ்சம் திறந்தாவது வச்சுருப்பாங்க, சாமி கண்ணிலையாவது பார்த்துக்குப்பா அப்படின்னு. இதெல்லாம் எதுக்குன்னா, நீங்கள் கொடுக்கறதுனால அவர் சாப்பிட்றவரும் இல்லை, கொடுக்காதனால சாப்பிடாமல் இருக்கிறான்னு இல்லை. அன்பின் வெளிப்பாடு நமக்கு ஒரு செயல் தேவை.
அதன் வழியாக ஊட்டப்படுவது நினைவு தான், அன்பு தான் ஊட்டப்படுகிறது, உணவு ஊட்டப்படுவதில்லை. அவருக்கு இந்த உணவு தான் பிடிக்கும், அந்த உணவு தான் பிடிக்கும் இல்லைங்க. அவருக்கு எந்த உணவும் பிடிக்காது. அந்த உணவின் வழி அவர் உண்ணுவது ஊட்டுகிறவனுடைய அன்பை தான் நுகர்கிறார். நீங்கள் செய்கிற பூசையில் நீங்கள் வைக்கிற திரு அமுதை இறைவன் ஏற்பதில்லை. அந்த திரு அமுதின் வழி அவன் ஏற்பது உங்களுடைய அன்பை, அதுதான் முக்கியம். எனவே இறைவன் அன்பை நுகர்பவனே அன்றி உணவை நுகர்பவன் அல்ல, உலகப் பொருள்களை நுகர்பவன் அல்ல. அதனால் இப்போ இங்கே இவர் சாமி சாப்பிடுங்கன்னு சொன்னார். அந்த அன்பை இறைவன் ஏற்றுக்கொண்டார், அந்த அன்பை நுகர்ந்துட்டார். அதனால் அமுது செய்வித்த அப்படி போட்டார், முடிஞ்சு போச்சுன்ட்டார், சாப்பிட்டு முடிச்சிட்டார் சாமி. இதை நீங்கள் இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா தான் இருக்குது. எனவே அமுது செய்வித்த வேடர் என்ன சொல்றாராம், மன்னனார் திரு காலத்தி மலையினாருக்கு, அங்கே இருக்கிற அந்த சுவாமிக்கு இனிய நல் ஊன். இன்னைக்கு அவசரத்தில் வந்ததுனால வெறும் பன்றியோடு போயிடுச்சு, நாளைக்கு வேறு வேறு நல்ல நல்ல ஊன்கள்லாம் கொண்டு வரேன் உனக்கு அப்படின்னு நினைக்கிறாராம். வேறு இன்னமும் வேண்டும், எது நல் ஊன் இன்னமும் வேண்டும் என்று எழு பெரும் காதல். இவர் உள்ளத்தில் அப்படியே அன்பு பொங்கி நிற்கிறத பார்த்து யாரு, சூரியன் பார்க்கிறான். அப்படியே நீங்கள் சும்மா ஒரு கற்பனையில் நினச்சி பாருங்களேன். அந்த மலை மேலே இந்த குடுமித்தேவர் எப்போது தோன்றினார் தெரியல, அப்போ காலத்துக்கு முன்னாடி பிடிச்சிருக்கிறார். இப்போ ஒருத்தர் பூசை பண்ணிட்டு இருக்கிறார், சிவகோசரியார் ஒருத்தர் பூசை பண்ணுறார். அவருக்கு முன்னாடி அவங்க அப்பா, அப்பாவின் அப்பா, பரம்பரை பரம்பரை வச்சுக்குவோம், கற்பனைக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. அவர் தாத்தா பாட்டன் இப்படி ஏழு ஏழு தலைமுறைக்கு பண்ணிட்டு வந்தாங்கன்னா எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் இந்த குடுமித்தேவரை பூசை பண்ணியிருப்பான்னு அத்தனை பேரையும் அந்த கதிரவன் பார்த்தான். அவன் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருக்கிறான். பூசை பண்ணுற ஆள் மாறிக்கிட்டே இருக்குது, ஆனால் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அட கடவுளே, இத்தனை நாளாக பூசை பண்ண ஒருத்தர் கூட இப்படி பண்ணலையேயா. அந்த கதிரவன் நினைக்கிறாராம், என்னையா அன்பு இவருக்கு, ஏன் உனக்கு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லதாக கொண்டு வரேன் அப்படின்னு ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைக்கும் பூசை பண்ணுறவங்க சொல்லலையே. நாம் என்னைக்காவது பண்ணியிருப்போமா? நம்ம ஆன்ம நாயருக்கு பூசை பண்ணுவோம், சாமி இன்னைக்கு கொஞ்சம் அவசரத்தில் வந்துட்டதுனால இந்த கல்கண்டோடு முடிச்சுக்கிட்டேன், நாளைக்கு கடைக்கு போயிட்டு வந்து பேரிச்சம்பழம் பாதாம் பருப்பு பிஸ்தா இதெல்லாம் வச்சு நாளைக்கு கொடுத்துட்றேன், மன்னிச்சுக்கங்க, இன்றைக்கி அவ்வளோதான் முடிஞ்சு. என்னைக்காவது பேசியிருப்பா சாமிகிட்ட? நம்ம சாமி தானே, வேற எங்கேயோ வெளியில் போய் பேசினா தான் பைத்தியம்னு நினைப்பாங்க. நம்ம சாமிகிட்ட பேசுகிற என்ன கிடக்குது, சாமி இன்னைக்கு அவசரத்தில் இவ்வளோதான் முடிஞ்சிருக்குது, கோச்சிக்காது.
அவன் என்னைக்காவது பேசியிருப்போமா? இல்லையே. ஏன்? நமக்கு அது ஒரு சடங்கு தானுங்க. அது வந்தமா தூவம் காட்டியாச்சா காட்டியாச்சு, தீபம் காட்டி அமுது ஊட்டியாச்சு. அமுது ஊட்டுறதில்ல, நம்ம அமுது காட்டுறதோட சரி, நம்ம வேலை ஊட்டுற வேலையெல்லாம் இல்லை. அமுது காட்டி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு நாம் நினச்சிக்கிறது கூட கிடையாது. வச்சமா வச்சாச்சு, காட்டியாச்சா காட்டியாச்சு, எடுத்து வச்சாச்சு. அப்போ நம்ம உணர்வுக்குள்ளே அது வரணும். இது அமுது ஊட்டுதல், பெருமானுக்கு அமுது ஊட்டுதல். அது இன்னைக்கு இது நாளைக்கு வேற உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க. இதை இவருக்கு முன்ன ஒருத்தட்டையும் பார்க்கலையா கதிரவன். இந்த அன்பை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டானா கதிரவன். கதிரவனுக்கு 1000 கரங்கள்னு பேருங்க. 1000 கரங்கள். அது அப்படியே அவன்கிட்ட விரிந்து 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 வருது. இப்போ விரிந்து வந்தது அப்படியே கதிர்கள் விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி வரும்போது விரிந்து வருது. இப்போ என்னாச்சு? கை குவித்தான்னு என்ன அர்த்தம்? எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். விரிந்து வரல. இப்போ என்னாச்சு? குவிந்ததுன்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம் சூரியன் இருப்பு தெரியாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம். அது என்ன குவிந்ததுன்னா இருப்பு தெரியாதா? ஆம், மேற்கு பக்கம் மறைந்து விட்டான்னு அர்த்தம். இந்த அன்பை பார்த்தா ஐயோ இந்த அன்புக்கு நமக்கு ஐயோ இது நமக்காகாதரா கடவுளே, நம்ம நாளெல்லாம் அப்படி முடியாது சாமி, ஆளை விடுங்கப்பா, ஐயோ அப்பா இதுபோல் அன்பை நான் பார்த்ததே இல்லை, வணங்கிற பெருமானே அப்படி திண்ணனாரை வணங்கிக்கிட்டு வேகமாக மேற்கு பக்கம் மறைஞ்சிட்டான். மறைந்தான் கதிரவன், மாலை நேரம் வந்து விட்டது, மறைந்து விட்டான் என்பது செய்தி. ஆனால் சேக்கிழார் அப்படி பதிவு பண்ணலை. இந்த அன்பை பார்த்தா இந்த அன்புக்கு முன் என்ன சொல்வதுன்னு தெரியல, என்னால் வணங்குவதை தவிர வேறொன்றும் செய்ய முடியவில்லை என்று கதிரவன் வணங்கி மறைந்தான். ஏன்னா மறைந்தான்னு சொன்னீங்கன்னா மங்கள வழக்கல்ல, அது அபசகுணமான சொல்லா போயிடும். அதனால் இங்கே என்ன சொன்னார்? மேற்கு கடலில் மேற்கு பகுதியில் தாழ்ந்தான். எனவே பன்னிடும் கரங்கள் கூப்பி பகலவன் மலையில் தாழ்ந்தான். அப்படி இப்போ என்ன ஆகிப்போச்சு? அப்படியே உச்சி பொழுதுல பார்த்தாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து உணவெடுத்துக்கிட்டு போய் அமுது ஊட்டி எல்லாம் செஞ்சு முடிக்கும்போது மாலை நேரம் வந்துருச்சு. இந்த மாலை நேரம் வந்ததுனால அவன் மெல்ல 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 அப்படி கீழே மறைஞ்சிட்டான். இப்போ என்னாச்சு? இரவு பொழுது தொடங்க போகிறது. எப்படி இருக்கிறது காலத்தி மலை சொல்ல வர்றார் பாருங்க.